2002ஆம் ஆண்டு நான் அண்ணன் பிரபாகரன் அவர்களின் அழைப்பை ஏற்று ஈழமண்ணுக்கு வருகை தந்த போது என்னோடு தொடக்கத்திலிருந்து கடைசி வரையில் இருந்தவர், வழிகாட்டியவர், துணை புரிந்தவர் அண்ணன் ஐங்கரநேசன் அவர்கள். அந்த நட்பு இன்னும் அதே வீரியத்தோடு தொடர்வது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர் மீது நான் கொண்டிருக்கிற பற்றுதல், என் மீது அவர் கொண்டிருக்கிற நம்பிக்கை இந்த உறவுக்கு அடிப்படையாக அமைந்திருக்கிறது. அவருடைய உரையில் என்னை பற்றி சில கருத்துக்களை பதிவு செய்தார். மாணவ பருவத்தில் இருந்து நான் தமிழீழம் குறித்து எத்தகைய புரிதலை கொண்டிருந்தேன், ஈடுபாடு கொண்டிருந்தேன், பற்றுதலை கொண்டிருந்தேன், களப்பணிகளை ஆற்றியிருக்கிறேன் என்பதை கோடிட்டு காட்டினார். அண்ணன் பிரபாகரன் அவர்களின் அன்புக்கு பாத்திரமானவனாகவும் இருந்தேன் என்பதை ஒரு சாட்சியமாக நின்று இங்கே எடுத்துரைத்தார். அதற்காகவும் அண்ணன் ஐங்கரநேசன் அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். 1983 கொழும்பிலே நடைபெற்ற இனக்கொலை, பெரும் கலவரம், கருப்பு ஜூலை என்று இன்றைக்கும் நாம் நினைவு கூர்கிற ஒரு கொடூரம் அரங்கேறிய போது தமிழகத்தில் மாணவர் போராட்டங்கள் வெடித்தன. அந்த போராட்டங்களால் ஈர்க்கப்பெற்றவன், அதன் மூலம் பொது வாழ்க்கைக்கு வந்தவன் THIRUMAVALAVAN என்பதை பல நிகழ்வுகளில் நான் பதிவு செய்திருக்கிறேன். அப்போது நான் சென்னை பல்கலைக்கழகத்து மாணவன், MA குற்றவியல் துறையில் படித்துக் கொண்டிருந்தேன். எனக்கும் இலக்கிய ஆர்வம் உண்டு, கவிதைகள் படிப்பதிலே ஈடுபாடு உண்டு. அப்படி ஈழத்திலிருந்து வருகை தந்து தமிழகத்திலே களப்பணியாற்றிய தோழர்களோடு மாணவர் அமைப்பிலும் என்னை இணைத்துக் கொண்டு, சோல்ட் என்ற அமைப்பிலே என்னை இணைத்துக் கொண்டு அவர்களோடு நான் பயணித்திருக்கிறேன், உரையாடி இருக்கிறேன். பிறகு சட்டக்கல்லூரி மாணவனாக இருந்த போது அண்ணன் பிரபாகரன் அவர்கள் இந்திய அரசை எதிர்த்து நாங்கள் போராடவில்லை, சிங்கள பௌத்த பேரினவாத ஒடுக்குமுறையை எதிர்த்துதான் போராடுகிறோம் என்று சொல்லி எங்களிடமிருந்து பறித்து கொண்ட வயர்லெஸ் ஆர்ம்ஸ் என்கிற கருவிகளை எல்லாம் ஒப்படைக்க சொல்லி உண்ணாநிலை அறப்போராட்டத்தை மேற்கொண்ட போது சட்டக்கல்லூரி மாணவர்கள் 10 பேர் திரண்டு போய் அவரை சந்தித்து எங்கள் ஆதரவை வெளிப்படுத்தினோம். இந்த மாணவர்களை திரட்டி சென்றவன் என்கிற முறையிலே என்னுடைய ஈடுபாடு அன்றைக்கு வெளிப்பட்டது. எங்களை அடையாளம் கண்டு மாணவர்களாகிய எங்களை தட்டி கொடுத்தவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள். அதுதான் முதல் சந்திப்பு. அதன் பின்னர் நான் ஒரு இயக்க தலைவனாகி ஈழத்தமிழர் பிரச்சனைகளை கிராமங்கள் தோறும் எடுத்துச் செல்லக்கூடிய போராட்டங்களை முன்னெடுத்த போது வன்னிக்காட்டில் இருந்த அண்ணன் அவர்கள் என்னை அடையாளம் கண்டிருக்கிறார் என்பது எனக்கு தெரியாது. 2002ஆம் ஆண்டு ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் யாழ் மண்ணில் வீரசிங்க மண்டபத்தில் மானுடத்தின் தமிழ்கூடல் நிகழ்வை அண்ணன் கவிஞர் புதுவை ரத்தினதுரை அவர்களின் தலைமையில் ஒருங்கிணைத்த போது தமிழகத்திலிருந்து அழைக்கப்பெற்ற 5 பேர்களில் நானும் ஒருவர். புதுவை ரத்தினதுரை அவர்கள் வெளிப்படையாக சொன்னார், உங்கள் பெயரை முன்மொழிந்தவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள்தான், எங்களுக்கு உங்களை பற்றி எதுவும் தெரியாது என்று சொன்னார். அப்படி அண்ணன் அவர்களால் அடையாளம் காணப்பட்டு இந்த மண்ணுக்கு அழைத்து வரப்பட்டவன் அப்போது எனக்கு அறிமுகமானவர் அண்ணன் ஐங்கரநேசன் அவர்கள். அண்ணன் அவர்களோடு நான் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், வீடியோக்கள், அவரோடு உரையாடிய காட்சிகள், உணவருந்திய காட்சிகள் எல்லாவற்றையும் அன்றைக்கு ஊருக்கு எடுத்துச் செல்ல வேண்டாம், அந்த ஆட்சியாளர்கள் பறித்துக் கொள்வார்கள், இங்கே இருக்கட்டும் என்று சொன்னார் அண்ணன் பிரபாகரன். அவை அனைத்தையும் அண்ணன் ஐங்கரநேசன் அவர்களிடத்திலே ஒப்படைத்து விட்டு நான் போனேன். எதுவும் இப்போது கையில் இல்லை. அப்படி அவருக்கு எனக்குமான அந்த உறவு தொடர்ந்து நீடிக்கிறது. பிறகு 2004ஆம் ஆண்டும் அண்ணன் அவர்கள் அழைத்தார். ஒவ்வொரு முறையும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அரசியல் குறித்து என்னோடு கலந்துரையாடினார் என்கிற வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் மீண்டும் நான் எண்ணி பார்க்கிறேன். நாம் இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த அவலங்களையும் பொருத்தி பார்க்கிறேன். 2002ஆம் ஆண்டு ஒரு மணி நேரம் தமிழேந்தி அவர்களின் இல்லத்திலே பேசிய பிறகு எழுந்து நின்று என்னை மார்போடு அணைத்து அவர் சொன்ன வார்த்தை, ஈழம் மலரும், அப்போது உங்களை நான் இங்கே அழைப்பேன், அந்த தைரியத்தோடு நீங்கள் அங்கே மக்களுக்காக, எளிய மக்களுக்காக போராடுங்கள் என்று என்னை வாழ்த்தி அனுப்பினார். அவர் சந்தித்த சவால்கள், எதிர்கொண்ட நெருக்கடிகள், அரசியல் முரண்கள், ஒரே இனத்துக்குள்ளே நடந்த மோதல்கள், இப்படி பலவற்றை அவர் பகிர்ந்து கொண்டார். அதிலே எனக்கு மிகவும் நினைவிலே பதிந்த ஒன்று, தோழர் நிலாந்தன் பேசுகிற போது என் எண்ண திரையில் வந்து நினைவை கொண்டு வந்தது. அவர் சொன்னார், தொகுத்து பார்த்து சொன்னார், முதலில் இந்தியா தலையிட்டது, பிறகு அமெரிக்கா தலையிட்டது, கடைசியில் ஐநா தலையிட்டது இந்த பிரச்சனையில், இன பிரச்சனையில். இதிலிருந்து நமக்கு ஒன்று தெரிகிறது, மூன்றாவதாக ஒரு சக்தி இதில் தலையிட்டே தீர வேண்டும் என்கிற தேவையை நமக்கு கற்பித்திருக்கிறது என்று சொன்னார். அப்போது எனக்கு என்ன நினைவுக்கு வந்தது என்றால், அண்ணன் அவர்களோடு பேசிய போது நான் ஒரு கேள்வியை அவரிடத்திலே எழுப்பினேன். இந்த பிரச்சனையில் நார்வே ஏன் அக்கறை காட்டுகிறது, எரிக் சொல்ஹெய்ம் எதற்காக பேச்சுவார்த்தைக்கு முயற்சிகளை மேற்கொள்கிறார் என்ற கேள்வியை எழுப்பிய போது அண்ணன் அவர்கள் சொன்ன பதில் அப்போது எனக்கு புரியவில்லை. எந்த அளவுக்கு அவர் சர்வதேச அரசியல் ஞானம் படைத்தவராக இருந்திருக்கிறார் என்பதை பின்னால் என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அவர் இந்த மண்ணுக்குள்ளேயே இருந்து மக்களை திரட்டி படை நடத்தி உலகின் கவனத்தை ஈர்த்து எவராலும் வெல்ல முடியாதவர் என்கிற வரலாற்றை பதிவு செய்தவர். உலக நாடுகளுக்கு எங்கும் அவர் போனதில்லை, எந்த படைக்களத்தையும் போய் பார்த்ததில்லை, எந்த இராணுவ பள்ளியிலும் பயின்றவர் இல்லை, பயிற்சி பெற்றவர் இல்லை. ஆனால் வல்வெட்டி துறையிலே பிறந்து அந்த வீதிகளில் விளையாடிய ஒரு இளைஞராக தனது அரசியல் பயணத்தை தொடங்கிய அவர் உலக நாடுகளையே மிரள வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு படையை கட்டி எழுப்பியதோடு பிரபாகரனின் போர் உத்திகள் என்று உலக நாடுகள் தம்முடைய இராணுவ பள்ளிகளில் பயிற்சி எடுக்கக்கூடிய அளவுக்கு, பாடம் எடுக்கக்கூடிய அளவுக்கு இராணுவ ஞானம் படைத்தவராக அவர் விளங்கினார் என்பதுதான் வரலாறு. அப்படிப்பட்ட அண்ணன் பிரபாகரன் அவர்கள் நான் எழுப்பிய கேள்விக்கு சொன்ன பதில், நார்வே ஏன் தலையிடுகிறது, அதற்கு என்ன அக்கறை, எரிக் சொல்ஹெய்ம் ஏன் இந்த முயற்சிகளை மேற்கொள்கிறார் என்று சொன்னபோது அவர் சொன்ன பதில், அமெரிக்காவின் கோரமுகம் இஸ்ரேல், அமெரிக்காவின் அன்பு முகம் நார்வே என்று சொன்னார். இவ்வளவுதான் அவர் சொன்ன பதில். நான் அமெரிக்காவை பற்றி கேட்கவில்லை, அமெரிக்கா தலையிடுகிறது என்று நான் சிந்திக்கவும் இல்லை. நான் நார்வேயை பற்றி தான் கேள்வி எழுப்பினேன். அதற்கு அவர் சொன்ன பதில், அரசியல் ஆய்வாளர்கள் அண்ணன் பிரபாகரன் அவர்களை பல கோணங்களில் சீர்தூக்கி பார்த்திருப்பீர்கள், அவருடைய அணுகுமுறைகளை ஆய்வு செய்திருப்பீர்கள், அவருடைய வெற்றிக்கு அடிப்படை காரணிகள் என்ன என்பதை நுணுக்கி நுணுக்கி சீராய்வு செய்திருப்பீர்கள். ஆனால் இந்த பதில் எவ்வளவு தொலைநோக்கு பார்வை கொண்டதாக இருக்கிறது, சர்வதேச ஞானம் கொண்டவராக இருக்கிறார், ஒவ்வொரு தேசத்தின் தலையீடும் எதன் பின்னணியில் உள்ளது என்பதை எல்லாம் எப்படி அவர் உணர்ந்திருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. அமெரிக்கா ஒரு நாட்டை அச்சுறுத்த வேண்டுமானால் தனது கோர முகத்தை காட்டுவதற்கு இஸ்ரேலை பயன்படுத்துகிறது. அமெரிக்கா ஒரு நாட்டையோ ஒரு அமைப்பையோ ஒரு இயக்கத்தையோ ஒரு படையையோ நயந்து பேசி அவர்களை வீழ்த்துவதற்கு நார்வேயை பயன்படுத்துகிறது. எனவே நார்வே தன்னிச்சையாக தலையீடு செய்யவில்லை, அமெரிக்காவின் வழிகாட்டுதலில் தான் அது தலையிடுகிறது என்பதை உணர்ந்தவர், அறிந்தவர், அந்த அரசியல் நுணுக்கம் புரிந்தவர் அதன் பிரபாகரன் அவர்கள் என்பதை 2002 அவர் சொன்ன பதிலில் இருந்து நம்மால் அறிய முடிகிறது. இதுதான் அண்ணன் பிரபாகரன்.